பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு சீசர்களுக்கு ஆறுதல் அளித்தல். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி மூன்று. வாக்களிக்கப்பட்டுள்ள சமாதானமானது உலகத்தினால் அடையாளம் கண்டு கொள்ளவோ உணர்ந்து கொள்ளவோ முடியாத ஒன்றாகும். ஏனெனில் இச்சமாதானத்தை பெற்றிருப்பவர்கள் கர்த்தர் மற்றும் அப்போஸ்தலர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் போலவே புயல் நிறைந்த பாதையை பெற்றிருப்பார்கள். அவர்கள் வெளிப்புற சமாதானத்தை அனுபவிக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் துன்பங்களும் தொல்லைகளும் சந்தித்தார்கள், துரத்தப்பட்டார்கள். ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு தப்பிச் செல்ல வேண்டியிருந்தது. பழைய அல்லது சுவிசேஷ யுக சபை பரிசுத்தவான்களில் சிலர் கல்லெறிந்து கொல்லப்பட்டனர், சிலர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டனர். ஆனாலும் அவர்களுடைய இருதயங்களில் நிறைந்திருந்த தேவ சமாதானம் இந்த சோதனைகளையெல்லாம் சந்தோஷமாக சகிக்க அவர்களுக்கு உதவியது. உண்மைதான், தீமையை அனுபவிப்பதிலுள்ள தேவனுடைய நோக்கங்கள் நிறைவேறி முடிவது வரையிலும் உண்மையுள்ளவர்கள் அனைவரின் விஷயத்திலும் இப்படி புயல் நிறைந்த பாதைகளே காணப்படும். எனினும் அனைத்து புயல்களின் மத்தியிலும் இந்த சமாதானம் நிலைத்திருக்கும் என்ற வாக்குறுதியுடன் முன்னெச்சரிப்பு வழங்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்றார். யோவான் பதினாறு முப்பத்தி மூணு. வாக்களிக்கப்பட்டுள்ள இந்த உதவியை கருத்தில் கொண்டு திடன் கொள்ளுங்கள் என்று நாம் அறிவுறுத்தப்படுகிறோம். நமக்கு விரோதமாய் இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் நமக்கு ஆதரவாய் இருக்கிறவர் பெரியவர். எதிர்காலத்தில் வெற்றி நமக்கு உறுதியானது மட்டுமல்ல, இன்னும் குறிப்பிடத்தக்க வகையில் தற்போதைய தருணத்தில் நாம் ஏற்கனவே அதை வைத்திருக்கிறோம். எதுவும் உங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யாது. நமக்கு தீங்கிழைப்பதாக மற்றவர்களுக்கு தோன்றுவது தெய்வீக மேற்பார்வையின் கீழ் நமக்கு ஆசீர்வாதமாகவே மாறும். Reprint double four one six, reprint four eight one seven. ஆமீன்.